Hi guys, YES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். முடியும் அளவு செய்வது பயிற்சி அல்ல, முடியாத பட்சத்தில் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் தான் பயிற்சி. ஓகேங்களா? எஸ் அகாடமி நடத்தும் ஃப்ரீ ஜிடி ஃபிசிக்கல் டெஸ்ட். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ் அகாடமியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜிடி ஃபிசிக்கல், உங்களுடைய தகுதி என்ன, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களா, ஃபிசிக்கலில் நீங்கள் ஃபிட்னஸாக இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு நம்ம ஈஸியாக நம்ம வந்து தெரிந்துக்கலாம். ஓகேங்களா? இதுக்காக எஸ் அகாடமி நடத்தும் ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட் நடக்கிறோம். ஓகேங்களா? எப்போ நடக்க போகிறோம், எங்கே நடக்க போகுது, எந்த டேட்டில் நடக்க போகுது, இது மொத்தத்தையும் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்னென்னா ஃபிசிக்கல் தானே பண்ணிடலாம் அப்படின்னு ஏனதானமாக இருக்கீங்க. இப்போ நான் ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சார் ஃபிசிக்கல் ஜிடி ஃபிசிக்கல் பொறுத்த வரைக்கும் வீட்டிலே பண்ணிடலாம் சார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னுடைய அனுபவத்தில் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்எஸ் ஜிடி ஃபிசிக்கலுக்காக நம்ம அட்மிஷன் போட்டு ட்ரைனிங் எடுத்திருக்கிற கரண்ட்டில் இப்போ நம்ம எஸ் அகாடமி நம்ம எஸ் அகாடமியில் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி பெற்ற சில மாணவர்கள்லாம் பார்க்கும்பொழுது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஒன் இயர் அவங்க வீட்டிலே ப்ரா ஃபிசிக்கல் பண்ணால் கூட பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா ஒரு நானூறு மீட்ரு ஓடுறாங்க, அதுக்கப்புறம் நடக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து ஸ்போர்ட்ஸு ஃபிசிக்கலில் எந்த ஒரு ஈவெண்ட்லேயுமே கலந்துக்காதவங்க திடீர்னு போய் ஃபைவ் கிலோமீட்டர் ஓடுறது என்பது சாத்தியமில்லாத விஷயம். ஓகேங்களா? நிறைய பேர் என்ன அப்படின்னா சில பேர் வந்து ஃபிசிக்கலாகவே ஃபிட்னஸாக இருப்பீங்க, சில பேர் வாலிபால் பிளேயராக இருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருப்பாங்க, இல்லை வந்து போலீஸுக்கு நிறைய வாட்டி ட்ரை பண்ணி தோற்று போனவங்களா இருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஃபைவ் கிலோமீட்டர் ரன்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். எப்போயுமே நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், எதுவுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஈஸின்னு எடுத்துக்கக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஃபிசிக்கல் ஃபிட்டுன்னு சொல்கிற அளவுக்கு சொன்ன பிறகு தான் நமக்கு ஃபிசிக்கல் ஃபிட்டு. ஓகேங்களா? அது வரைக்கும் நம்முடைய ரிசல்ட் வந்து நிலையானது அல்ல. ஓகேங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ க கரண்ட்டில் வந்து எஸ் அகாடமியில் வந்து ஃபிசிக்கல் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களே பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான பயிற்சியை மேற்கொண்டால் தான் அந்த இருபத்தி நாலு நிமிஷத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். அந்த மாதிரி சூழ்நிலை எத்தனையோ மாணவர்கள் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ படிச்சிடுறாங்க. சின்ன வயசுலேருந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபிசிக்கல் ஒர்க்கும் பண்ணாமல் நல்லா படிச்சிடுறாங்க. படித்தது பிறகு இந்த ஃபைவ் கிலோமீட்டர் ரன்னிங் என்பது வந்து பார்த்திங்கன்னா இன்றியமையாத விஷயமா இருக்குது. ஏன்னா இருபத்தி நாலு நிமிஷம் நம்ம போர்க்காலத்தில் நிற்கணும், சகிப்புத்தன்மை வேணும். ஓகேங்களா? லாங் ரன்னிங் ஓடுற கெப்பாசிட்டி நம்ம உடம்புக்கு தேவை, அதாவது சகிப்புத்தன்மை வேணும். அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எஸ் அகாடமியில் பிரத்யேகமான ஒரு ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, ஓகேங்களா, வருஷம் வருஷம் நடத்திட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து எஸ் அகாடமியில் கடந்த கடந்த ஆண்டு வந்து ஜிடி ஃபிசிக்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபிசிக்கல் டெஸ்ட் நடத்தணும். நிறைய மாணவர்கள் வந்தாங்க. அவங்க எல்லாமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு பாதுகாப்புத்துறை C R P F, C S F, B S F, Assam rifle, I T B P என பல்வேறு துறையில் இன்றைக்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு இன்ஸ்டியூட்டும் நடத்த முடியாதது, அதாவது பார்த்திங்கன்னா மெடிக்கல் நடத்தணும். ஓகேங்களா? பக்கா ஸ்கேனோட. ஓகேங்களா? அதாவது பார்த்திங்கன்னா எக்ஸ்ரே, அது மட்டும் இல்லாமல் இஎன்டி, அது மட்டும் இல்லாமல் க ஃபுல்லாக ஆர்த்தோ. ஓகேங்களா? உங்களுக்கு கை பண்டு, கால் பண்டு, ஸ்கின் ப்ராப்ளம், விரவாதம், மூலம், ஓகேங்களா, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மெடிக்கலே நடத்தணும். ஓகேங்களா? இதுக்கு எல்லாமே ஆதாரம் நம்ம எஸ் அகாடமியில் யூடியூப் சேனல் இருக்குது. ஓகேங்களா? அதனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையை உருவாக்கும். நம்ம எந்த இடத்துல இருக்கோம், ஒரு பயத்தை உருவாக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து சில பேர் முப்பது நிமிஷத்தில் ஓடுறவங்களா இருப்பாங்க. இப்போ வந்து அவங்களாம் என்னென்னா நான் ஓடிடுவேன்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருப்பாங்க. இங்கே வந்து ஓடி பார்த்த பிறகு நம்ம இந்த நிலைமையில் இருக்கோம், இதே நிலைமையில் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஃபிசிக்கலில் பாஸ் பண்ண முடியாதுன்னு அவங்களுக்கு தோணும் இல்லையா? அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டு அப்போ அவங்களுக்கு வந்து உகந்ததாக இருக்குல்ல. அது மட்டும் இல்லாமல் பக்காவாக ஃபிசிக்கல் டெஸ்ட்டு எப்படி நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு பக்காவாக ஆல் டிக்கெட் அனுப்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு, செஸ்ட்டு, ஓகேங்களா, உங்களுக்கு ஹைட்டு, செஸ்ட்டு, பிஎம்ஐலாம் பார்த்து அதுக்கப்புறம் உங்களுக்கு ரன்னிங் ஃபிசிக்கல் டெஸ்ட் வைப்பாங்க. அதனால் ஒரு செஸ்ட் நம்பர் கொடுப்பாங்க. ஒரு எஸ்எஸ்சி ஜிடியில் எப்படி ஃபிசிக்கல் டெஸ்ட் நடக்குமோ அதே போல் தான் நடக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அப்போ உங்களுடைய ஹைட்டு எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய செஸ்ட்டு உங்களுக்கு இருக்கா, ஓகேங்களா. நீங்கள் எண்பது சென்டி எண்பது டு எண்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும். சாதாரண நிலையில் எண்பது, விரிந்து அடைந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு இருக்கா அப்படின்னு நம்ம எல்லாமே நமக்கு தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா. இப்போ சப்போஸ் நல்லா ஓடுற பிள்ளைங்களா இருந்தால் ஊர்லேயே ஓடிட்டுருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாபெரும் குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு பேர் நூற்றம்பது பேர் கலந்துக்கூடிய டெஸ்ட்டில் அவங்க ஓடும்பொழுது அவங்க நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா. அதனால் அவங்க செஸ்ட்டு எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த டெஸ்ட்டை வந்து சரியாக பயன்படுத்திங்க. இந்த டெஸ்ட்டு என்றைக்கு நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம், ஓகேங்களா. அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட்டை நம்ம நடத்த போகிறோம், ஓகேங்களா. எங்கே நடக்க போகுதுன்னா எஸ் அகாடமி காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம், செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்தில் தான் இதோட free physical test free physical test நடக்க போகுது ஜிடி ஸ்டூடெண்ட்டுக்கு. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு நாள் பிஃபோராக, ஓகேங்களா, ஒரு நாள் பிஃபோராக வரணும். இப்போ வந்து சண்டே நடக்க போகுது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட்டு வந்து நீங்கள் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு தங்குறதுக்கு ஃப்ரீ ரூம் கொடுத்துருவாங்க. தங்குறதுக்கு உங்களுக்கு ஃப்ரீ ரூம் கொடுத்துருவாங்க. நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். ஸ்டே பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட்டு நடக்கும், ஓகேங்களா. அப்போ எங்கே நடக்க போகுதுன்னா இந்த டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ் அகாடமி செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்தில் நடக்க போகுது. பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து நீங்கள் இந்த ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட் அட்டன் பண்ணுறவங்களுக்கு நம்ம இடம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம், தங்குற இடத்த ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதனால் நீங்கள் நீங்கள் முன்னாலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா மறுநாள் காலையில் நம்ம ஃபிசிக்கல் ப டெஸ்ட்டு கலந்துக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு அத்தனை வசதி வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. சார் இப்போ நம்ம ஃபிசிக்கல் டெஸ்ட்டு டேட் என்றைக்கு சார், எத்தனை மணிக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட்டு ஜிடிக்கான ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஐந்தாம் தேதி நமக்கான ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட் நடத்துகிறோம், ஓகேங்களா. ஏப்ரல் அஞ்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிங்க. ஃபிசிக்கல் டெஸ்ட் அட்டன் பண்ணுறவங்க ஏப்ரல் மாதம் நாலாம் தேதியெலாம் நீங்கள் நீங்கள் பிஃபோராக வந்துடணும். வந்துட்டு நீங்கள் ஸ்டே பண்ணிட்டீங்கன்னா ஏப்ரல் மாதம் அஞ்சாம் தேதி ஃப்ரீ ஃபிசிக்கல் டெஸ்ட்டு நம்ம நடத்த போகிறோம். அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க, ஓகேங்களா. காற்று உள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள். எஸ் அகாடமி பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்சி ஜிடிக்கு வந்து பல்வேறு விதமான நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து உதவி பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகே, பெல் ஐக்கானை ப ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது போல் வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்காம இருப்பாங்க. ஒரு ஃபிசிக்கல் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு வாய்ப்பு இல்லாமல் இருப்பாங்க. அதனால் வாய்ப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் எஸ் அகாடமியில் ஃபிசிக்கல் போயிட்டுருக்கு. கடைசியாக சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களால் கான்ஃபிடன்ட் இருக்குது, நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபைவ் கிலோமீட்டர் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸில் முடிச்சிடுவோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்டிலேயே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் உங்களுக்கு வேணான்னு சொல்லலை. நான் சொல்கிறதுக்கு யாருன்னா கடைக்கோடியில் ஒருத்தன் தப்பி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிசிக்கல் எப்படி பாஸ் பண்ணி ஆகணும், இந்த பேட்சில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிஃபென்ஸில் ஏதாவது ஒரு போஸ்டிங் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எஸ் அகாடமிக்கு வந்து பார்த்திங்கன்னா உகந்ததாக இருக்கும். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கங்க. முடியும் அளவு பண்ணுவது பயிற்சி அல்ல, முடியாத பட்சத்தில் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் தான் பயிற்சி. இது எஸ் அகாடமியினுடைய தாரக மந்திரம். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திங்க. ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி நடக்க போகுது. அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? காலை ஆறு மணிக்கு. ஓகேங்களா? ஃபிசிக்கல் டெஸ்ட் நடக்க போகுது. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. அதுக்கு முன்பதிவு ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகேங்களா? முன்பதிவு ரொம்ப ரொம்ப அவசியம். கிட்டத்தட்ட நாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் முன்பதிவு பண்ணலாம். நாலாம் தேதிக்கு மேலே, அதாவது ஒரு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் முன்பதிவு உங்களுக்கு டைம் இருக்குது. ஓகேங்களா? இதில் இருக்கிற contact number double eight two double five seven six eight zero nine இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் முன்பதிவு உங்களுடைய பேர் உங்கள் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க ஆஃபீஸ் ரூமில். அது என்ன டீட்டெயில்ஸ் கேட்குறாங்களோ அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான செஸ்ட் நம்பரு, உங்களுக்கு எவ்வளோ பேர் வரீங்க, அதுக்கான அந்த தங்குற வசதிகள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கட்டாயம் நம்மளுடைய எஸ் அகாடமி நிர்வாகத்துக்கு சார்ந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முன்பதிவு ரொம்ப அவசியம். ஓகேங்களா? இன்னிலேருந்தே முன்பதிவு ஆரம்பிக்குது. ஓகேங்களா? நீங்கள் அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய முன்பதிவு வந்து உறுதி பண்ணிக்கோங்கம்மா. அனைவரும் இந்த தேர்வில் வெற்றி பெற்று மிக விரைவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேராமிலிட்ரிக்கு போக என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்மா. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.